வருடாந்திர டோர்னமெண்ட் வந்து வருஷ கடைசியில் வந்து நேஷனல் லெவலில் வந்து மீஃபா டோர்னமெண்ட் வந்து பெரிய டோர்னமெண்ட் நடக்கும். அந்த வருஷம் நைன் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த வருஷம் வந்து we expecting about thousand two hundred student வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் ஒரே ஒரு நோக்கம், முதல் பிள்ளைங்க வந்து பந்து விளையாடணும், அதுதான் நம்ம அடிப்படை நோக்கம். எல்லா பெற்றோர்களும் சொல்கிற ஒரே விஷயம் தான். நேஷனல் டீமில் நம்ம பிளேயர்ஸ் வர கேமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெஸ்டா போல மெடிக்கலில் வந்து நிச்சயமாக ஒரு இந்தியன் பிளேயர்ஸ் கூட இருக்க வாய்ப்பு இல்லை. வணக்கம், நான் மீஃபா டெபுட்டி பிரசிடென்ட், சேம் டைம் வந்து கிளிஃபாவில் வந்து வைஸ் பிரசிடென்ட். ஸோ இந்த டோர்னமெண்ட் மீஃபாவோட டோர்னமெண்ட் பார்த்தீங்கன்னா வருடாந்திர டோர்னமெண்ட் வந்து போயிட்டே இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் வந்து சோஃபா வந்து ஒரு ஆறு ஸ்டேட் வந்து கிடா, பேரா, பினாங், ஸோ அடுத்து ஜோஹோபாரு, கேஎல், மலா பஹாங் முடிஞ்சிருச்சு. இது ஸோ டோர்னமெண்ட் வந்து கிளிப் மீஃபாவோட டோர்னமெண்ட் ஸ்டேட் வாயிலாக வந்து கேம் வந்து நடந்துகிட்ருக்கு, நடந்தேறிட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர்த் பார்த்தீங்கன்னா வந்து நிச்சயமாக வந்து கிளிஃபா, அடுத்து ஜீஃபா ஜொஹோவில் வந்து இந்த டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க. இது வந்து வருடாந்திர டோர்னமெண்ட் வந்து வருஷ கடைசியில் வந்து நேஷனல் லெவலில் வந்து மீஃபா டோர்னமெண்ட் வந்து பெரிய டோர்னமெண்ட் நடக்கும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து கடந்த வருஷம் நைன் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இந்த வருஷம் வந்து we expecting about thousand two hundred student வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் ஒரே ஒரு நோக்கம், முதல் பிள்ளைங்க வந்து பந்து விளையாடணும், அதுதான் நம்ம அடிப்படை நோக்கம். அதே நேரத்தில் வந்து ஆர்வம் உள்ள மாணவர்கள், பெற்றோர்களோட ப ஈடுபாடு, அதே நேரத்தில் வந்து அந்த அகாடமி வாயிலாக வந்து பிள்ளைங்க திறன் பட உள்ள பிள்ளைங்களை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து சேட்டலைட் ப்ரோக்ராம் மீஃபா வழியாக, அதே வழியாக வந்து கேஎல் பார்த்தீங்கன்னா கிளிஃபா பார்த்தீங்கன்னா first state to have satellite own satellite program. இதெல்லாம் வந்து அடுத்த கட்ட போகிறதுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து பெரிய ஒரு ஊக்குவிப்பாக இருக்குது. அதே நேரத்தில் இனிஷியேட் பண்ணுறோம். ஸோ இது வந்து எல்லா ஸ்டேட்லையும் நம்ம நடக்குன்னு எதிர்பார்க்குறோம். நிச்சயமாக இந்த டோர்னமெண்ட் வந்து சிறப்பாக நடக்குன்னா வந்து பெற்றோரோட பங்கு வந்து தொடர்ந்து இருக்கணும். அதே நேரத்தில் கோச்சஸ், நம்ம வந்து எப்போதும் சொல்கிறோம், ஆசிரியர்களும் சரி கோச்சஸும் சரி, சில பயிற்சிகள்லாம் அவங்க மேற்கொண்டாங்களா, அதாவது இந்த சில பட்டறைகள்லாம் போனாங்களா வந்து பேசிக் வந்து இந்த கிராஸ் ரூட் கோச்சிங் போனால் கூட அவங்களுக்கு வந்து நிறைய நாலேஜ் கிடைக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பிள்ளைங்களை ஹேண்டில் பண்ணாங்களா சிறப்பான ஒரு ஃபுட்பாலர் நம்ம வந்து எதிர்காலத்தை எதிர்பார்க்கலாம். எல்லா பெற்றோர்களும் சொல்கிற ஒரே விஷயம் தான். இன்னைக்கு கூட நேஷனல் டீமில் நம்ம பிளேயர்ஸ் வர கேமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெஸ்டா போல மெடிக்கலில் வந்து நிச்சயமாக ஒரு இந்தியன் பிளேயர்ஸ் கூட இருக்க வாய்ப்பு இல்லை இந்த ஒரு சூழ்நிலை. ஸோ இந்த ஏக்கம் வந்து தீரணும்னா இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம் பிடிக்கும். இப்போ நம்ம வளர்த்து கொண்டு இருக்கிற இந்த பிள்ளைங்களாம் வந்து ஏதோ ஒரு மாணவர்கள் வந்து நேஷனல் விளையாடுவா விளையாடுவாங்க நம்ம எதிர்பார்ப்போம். இது வந்து தொடர்ந்து நம்ம வந்து பயணிக்கணும். அதை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி பந்து அடிச்சோமா நிச்சயமாக நீங்கள் எந்த கனவு கண்டாலும் சரியே ஆகாது. சித்திரமும் கை பழக்கம் செந்தமிழும் நா பழக்கம்னு சொல்கிற மாதிரி அதை நம்ம கண்டினியூஸாக போனால் தான் வந்து நம்ம எதிர்காலத்தில் வந்து இந்த மாதிரி ஃபுட்பால் பிளேயர்ஸ் வந்து தேசியத்துக்கும் சரி ஸ்டேட் லெவல்லையும் சரி நம்ம எதிர்பார்க்கலாம்.
பேர் வீரமணி, கிளீஃபாவோட பிரசிடென்ட். இன்றைக்கி வந்து என்ன நடந்துச்சுன்னா, கிளீஃபா அண்டர் டுவெல் தமிழ் ஸ்கூல் கேஎல் பள்ளிங்க சேர்ந்துக்கிறது டோர்னமெண்ட்டோட ட்ரா நடந்துச்சு இன்றைக்கி இந்த இந்த இடத்துல. அதாவது எல்லா டீச்சர்ஸும் கோச்சஸும் வந்திருந்தாங்க, எல்லா ஸ்கூல்ல இருந்தும். அதாவது பதினஞ்சு பாய்ஸ் டீம், எட்டு கேர்ள்ஸ் டீம் இன்றைக்கி வந்து ட்ரா வந்து இது பண்ணாங்க. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர்த் ஆகஸ்ட் நடைபெறுறது. அது விஐ இன்ஸ்டிடியூட் காலையில். இது வந்து ஒன் டே டோர்னமெண்ட். இது வந்து நம்ம என்ன செய்யணும், அந்த டேலண்ட் சர்ச் செய்கிறோம் யங் ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து. ஸோ இது வந்து இதாவது இது வந்து ரெண்டாவது இயர் வந்து தொடர்ந்து செய்கிறோம். சப்போர்ட் வந்து எல்லா ஸ்கூல்லையும் தமிழ் ஸ்கூலில் நமக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்து இந்த டோர்னமெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி நம்மளுக்கு கிளிஃபா மூலயமா இதை நம்ம நடத்த நடத்திக்கிறோம். இதை தவிர்த்து நம்ம வந்து இதில் செலக்ட் பண்ணி மீஃபா நேஷ்னல் டோர்னமெண்ட்க்கு வந்து அண்டர் டுவெல் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு. ஸோ இது டேலண்ட் சர்ச் பண்ணி நாலு பாய்ஸ் டீமும் ரெண்டு கேர்ள்ஸ் டீமும் வந்து நேஷ்னல் டோர்னமெண்ட்க்கு வந்து நவம்பரில் நட நடைபெறும். எங்கே நடைபெறும் நம்ம தெரியல, இது ப்ரிப்பேர் பண்ணுறோம் இந்த டோர்னமெண்ட் இது பண்ணி.